السلام عليكم ورحمة الله وبركاته من إن شاء الله الحمد لله والصلاة والسلام على رسول الله محمد بن عبد الله وعلى حسب الله ما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم هو الذي أرسل رسوله بالهدى ودين الحق ليظهره على الدين كله وكفى بالله شهيدا صدق الله العظيم கணித்துக்குரிய பெரியவர்களே சகோதரர்களே ரபீன் ஒவ்வல் மாதத்துடைய ஆரம்பம் தொடக்கம் அன்பு நபி சல்லாஹ் செல்லம் அவர்களுடைய ஒவ்வொரு அம்சங்களாக பேசப்பட்டு அவைகள் எங்கள் உள்ளங்களிலே பதியப்பட்டு அதன் பிரகாரம் எங்களுடைய வாழ்க்கை அமைய வேண்டும் என்ற நோக்கத்தின் பேரில் இந்த பயான்கள் நடைபெற்று கொண்டிருக்கிறது அந்த அடிப்படை இன்ஷா அல்லா இன்றைக்கு நபி சொல்லாஹ் அலி வசல்லம் அவர்கள் நரைத்த முடிகளை எவ்வாறு பராமரிப்பது என்று நபிசல்லாஹ் அலிவாசல்லாம் அவர்கள் எப்படி வழிகாட்டினார்கள் என்பதையும் ஆடை விடயமாக ஆடைகள் எப்படி இருக்க வேண்டும் முஸ்லிம்களுடைய ஆடைகள் எப்படி இருக்க வேண்டும் என்று நபிசல்லாஹூ அலிவசல்லம் அவர்கள் விரும்பிய விடயங்கள் எப்படி இருந்தது அதே போன்று அவர்கள் என்னென்ன ஆடைகளை வெறுத்தார்கள் என்ற விடயங்களை மின்சா அல்லா நாங்கள் ஞாபகப்படுத்துவோம் அதுல நிறைய முடிகள் என்று சொல்ற நேரம் பொதுவாக மக்களுக்கு முடிகள் நிறை நிறைக்கும் அது வயோதிபமாகிற நேரம் அல்லது சிலருடைய கவலைகள் கஷ்டங்கள் அப்படி வாற நேரம் முடிகள் பழுக்கும் அந்த அடிப்படையில் முதல் முதலாக முடி நரைச்சது இப்ராஹிம் அலிஸ்லாம் அவர்களுக்கு தான் இப்ராஹிம் அலி இஸ்லாம் கேட்டாங்க ஐயா இது என்ன முடி முடி நிறைச்சிருக்கிறதே அல்லா சுபஹானுவா சொன்னான் இது என்னுடைய அப்படியே உடனே இப்ராஹிம் அலிஸ்லம் சொன்னாங்க அப்படியே இன்னும் எனக்கு அதிகமாக உன்னுடைய கண்ணியத்தை தான் அப்படியே கண்ணியம் அப்ப இன்னும் அதிகமாக உன்னுடைய கண்ணியத்தை எனக்கு தாண்டு இப்ராஹிம் அலிஸ்லம் அல்லா கிட்ட துக்கிட்டான் முடி நரைக்கிறது அது அல்லா சுபஹானுவா அடியாறுகளை கண்ணியப்படுத்துவதற்காக வேண்டி அதால் ஏற்படுத்தி கொடுக்கிறான் நபிசல்லி சொல்லம் அவர்களுக்கு முடி நரைச்சிச்சு சஹாபாக்கள் கேட்டாங்க யார சூழல்லா நீங்க முடி நிறைச்சிட்டே உங்களோட உங்களோட முடி நிறைச்சிட்டே அதை யார சூழல்லாம் அப்படியே நபிசல்லாலும் சொன்னாங்க ஓ ஓதுடா என்னைய என்னைய முடி நரைக்கிறதுக்கு அதனுடைய சூரத்துல் ஹூதுல அல்ல சுலா கயாமத்துடைய விதயங்கள் ஆஹ் அந்த சுவர்க்கன் வரகத்துடைய விஜயங்களை சொல்லியிருக்கிறான் அது சில சூறாக்களும் முர்சலாத் அது போன்ற வாக்கியா போன்ற சூறாக்கள் என்னையும் நறக்க வச்சுட்டு நான் அந்த ஆயத்த இறங்கினத்துக்கு பின்னால எனக்கு ஏற்பட்ட கவல துன்பங்கள் என்ன முடியும் பழுக்க ஆரம்பிச்சுட்டு நபிசல்லு சொன்னான் அனுசியல்லான் அவர்கள் சொல்கிறார்கள் நபிசல்லி வல்லாம் அவர்களுடைய முகத்தை நான் அவதானிச்சிருக்கிறேன் அவர்களுடைய தலையிலும் அவருடைய தாடியிலும் இருபது முடிகள் நிறை திறந்ததே மகானல்லா சகாபாக்கள் எவ்வளவு தூரம் யோசிச்சிருக்கிறான்னு பாருங்க இதெல்லாம் ஒரு அன்பின் வெளிப்பாடுதான் நேசர்களுக்கு தான் இதெல்லாம் வெளியாகும் இந்த காலங்கள்ல நபிசல்லாஹ் அலிவாசல்லாம் அவர்களை பத்தி அவர்களுடைய வர்ணனைகள் அவர்களை பத்தி பேசுற நேரம் இதை கேட்கறதுக்கு என்று சொல்லி சில பேர் உள்ளத்துல முஹபத் இருக்கணும் அன்பு இருக்கணும் பாருங்க நபிசல்லா அலிவல்லாம் அவருடைய பெயர் பட்டியலை பாருங்க அவங்களோட வாப்போடைய பேர் பேர் வம்சம் பேர்கள் இருக்குது ஏன்னெந்த பேர்கள் பாதுகாக்கப்பட்டிருக்கு சிலர் யோசிக்கலாம் இதெல்லாம் பாடமாக்குற உண்டா எவ்வளவு விஷயம் பாடமாக இருக்குது இதெல்லாம் பாடமாக்கிட்டு கேளுமா கண்ணியமான அல்லாஹ் எழுதியார்களே மஹ்பத்து அது லேசாகிது அப்படிதானே பொதுவா அன்பு வச்சிட்டா நேசம் வந்துட்டா அது நேசனை பத்தி தேட ஆரம்பிச்சு அப்படிதானே இனிபே நாங்க சொல்லுவோம் அவர் என்ன நல்ல உற்ற நண்பர் அப்படின்னு சரி நீங்க சொல்றது உண்மையாக இருந்தா உங்களோட உற்ற நண்பனோட பேரை சொல்லுங்களே அப்படின்னு கேட்போம்னா பொதுவான வளவன் அவர் சொல்லுவாரு அவரோட பேர் மட்டும் இல்ல அவர்ட தந்தையிட பேரும் எனக்கு தெரியும் அவரோட தந்தையுடைய தந்தையிட பேரும் எனக்கு தெரியும் ஏன் அவளும் நெருக்கம் ஐந்திருக்கிறாள் நபி சொல்லல்லாஹ் சொல்லும் அவளை கூட நாங்க நெருக்கமாக இருந்தா அவளுடைய பேர்கள் எல்லாம் பாதுகாக்கப்பட்டு ஆக குறைஞ்சது ஒரு நாலு பேரையாவது நாங்க பாடமா கேக்குவோம் முஹம்மத் பின் அப்துல்லா பின் அப்துல் முத்தலிப் பின் ஹாஷிப் பின் அப்தி மனா குறைஞ்சது ஒரு நாலு தலைமுறையாவது பொதுவாக எல்லாத்துக்கும் இது எங்களுக்கு பாடமாகிக்கிற அளவுக்கு நாங்க பாடம் ஆகிவோம் அந்த அடிப்படையில இந்த முடி நிறைச்ச விஷயங்களை நபி சொல்லலாம் எப்படி பராமரிக்க சொன்னா மக்காவுடைய வெற்றி என்பொழுது அபூபக்கர் சித்திக் ரதி அல்லான் அவர்களுடைய வாப்பாவ சஹாபாக்கள் கூட்டி கொண்டு வந்தார் ஜாபிர் அவங்க சொல்றாங்க அபு குஹாஃபா அவரை நாங்க அபு குஹாஃபா ரவி அல்லான் அவர்களை நபிசல் அல்லாஹ் அலி அவர்கள் கிட்ட நாங்க கூட்டி வந்தோம் அவருடைய முடிகள் சகாமா ஒரு மரத்தை போல வெள்ள வெள்ளே நிறைஞ்சிச்சு சகாமா அது பாலைவனங்கள்ல சில பகுதிகளில் அந்த மரம் இருக்கும் அதுல மாற பூ வெண்மையாக இருக்கும் வெண்மையாக படர்ந்திருக்கும் இருக்கும் இப்ப சகாபாக்கள் சொல்றாங்க அவருடைய முடி ஒரு வெண்மையாக சகாமா மரத்து போல இருந்துச்சு நபி சொல்லம் சொன்னாங்க இது அவசரமாக மாத்திருங்க அபு குஹாஃபாவை களிமம் சொல்லி கொடுத்துட்டு நமிஷலன் சொன்னாங்க இவரோட முடிய மாத்திருங்க வஜித்தனி பு ஆனால் கருப்பு நிறத்தை தவிந்து கொள்ளுங்க அப்படின்னு முடிய மாத்துடுங்கண்ணா மருதோண்டிகள் மூலமாக மஞ்சள் நிறமாகவோ சிகப்பு நிறமாகவோ மாற்றலாம் மருதோண்டிகள் மூலமாக மாற்றலாம் அஸ்மா பின் தபி பக்ரதி அல்லாஹு அன்ஹா நபிசல் அல்லா அலிசம் அவருடைய மனைவிடைய சகோதரி அவங்க சொல்றாங்க நபிசல் அல்லாஹ் அலிவசல்லம் அவர்கள் அவர்களுடைய விடயங்களை வந்த சஹாபாக்கள் அவங்க சொல்ற நேரம் சொல்றாங்க நபிசல் அல்லாஹ் அலிவசல்லம் அவர்களுடைய முடி சிகப்பாக இருந்துச்சு நபிசல் அல்லா அலிவசல்லும் என்ன செஞ்சுக்கிறாங்க மருதோண்டி போட்டிக்கிறாங்க சிகப்பு நிறமாக இருந்துச்சு சில இமாம்களுக்கு மத்தியில கருத்து வேறுபாடு இருக்குது வெள்ள முடிகளை பார்த்தேன் அல்லாஹ் முடி சிகப்பாக இருந்தது அப்படி இருக்குது ஆனா ரெண்டு மாதிரி இருக்க வாய்ப்பு இருக்கு அனுசரதி அல்லா அவர்கள் ஆரம்பமாக பார்த்திருக்கலாம் அதுக்கு பின்னால நபிசல் அல்லாஹ் என்ன செய்யலாம் அவங்க மருதுவண்டி போட்டிருப்பாங்க அப்படி ஆனா அந்த அடிப்படையில முடிகள் நிறைச்சா

முடிய மாத்த இயலாது முடி நரைச்சிட்டா என்ன செய்யலாம் மருதோண்டி போடலாம் சில இமாம்கள கருத்து மருதோண்டி போடுறதுனால ஏன்னா ஆண்களுடையவும் பெண்களுடையவும் பெண்கள் திருமணம் முடிச்சவங்க பெண்கள் மரதோண்டி போட்டா அவங்களோட வாலிபம் அப்படியே பாதுகாப்பா இருக்கும் ஆண்கள் மரதோண்டி போட்டா ஆண்கள்ட வயோதிகமும் விளங்காமல் ஆகும் அதனால இமாம் நவீர் அஹமத்து அலகி ஷரஃபுல் முஸ்லீம் அவங்க சொல்றாங்க இந்த எல்லா ஹாதிசுகளையும் வச்சு மருதோண்டி போடுறது அது மிகவும் விரும்பத்தக்கது மஞ்சள் நிறமாகவோ சிகப்பு நிறமாகவோ மருதோண்டியின் மூலமாக பழுத்த நரைச்ச முடிகளை மாற்றுவது அது விரும்பத்தக்கது கருப்பு நிறத்தால மாற்றுவது அது முற்றாக தடை செய்யப்பட்டது அது ஹரமானது அடிப்படையில் அது முற்றாக தடை செய்யப்பட்டது சாயம் கருப்பு கருப்பு நிறத்துல சாயம் போடு இயலாது நாங்க நபிசல் அல்லா ஹலிவசல் அம்மாவுடைய வாழ்க்கையிலிருந்து இந்த விஷயங்களை படிச்சு எங்கட வாழ்க்கையில நாங்க கொண்டு வரோம் அதை என்ன செய்யலாம் செய்வோம் நிறைய உள்ளவங்க என்ன செய்யலாம் எங்களுக்கு இந்த ஒரு இந்த முஸ்தானு செய்யலாம் அது பிரச்சனை இல்லை ஆனா சில மனைவிமார்கள் அவர் ஒத்துழைப்போட நாங்க செய்யலாம் அவர்களுக்கு சொல்லி காட்டணும் இப்படி ஒரு விஷயம் போட்டு இருக்குது சில பெண்கள் விரும்ப மாட்டாங்க அப்படி என்ன நாங்க தவிந்து கொள்ளலாம் ஏனென்றா மருதோண்டி போட்டது மட்டுமில்ல சேர்ந்து வாழையம் ஒன்று சில பெண்களுக்கு விருப்பமாக இருக்கும் சில பெண்களுக்கு விருப்பம் இல்லாமல் இருக்கும் அவங்களோட ஆலோசனை செய்யலாம் எங்களுக்கு எங்களோட முடிகளை மரத்தோண்டி மருத்துவண்டியின் மூலமாக மஞ்சள் நிறமாகவோ சிகப்பு நிறமாகவும் மாத்திக்கொள்ளலாம் அடுத்தது நவிசல்லாம் அவர்கள் இந்த ஆடை விடயமாக என்ன சொன்னார்கள் இப்ப ஆடை என்று வார நேரம் நபிசல்ல அவர்களை நூத்துக்கு நூறு முறையாக பின்பற்றக்கூடியவர்கள் நான் ஏற்கனவே சொல்லிட்டேன் என்பது பகுதி என்பது இன்னொரு பகுதி மொஹபத் உள்ளவர் நபிசல்லி செல்லம் அவர்களே சொன்னாங்க நீங்க ஒருவருடைய குணத்தை பார்க்கணும் என்ற அவருடைய கூட்டாளி யாருன்னு பாருங்க நேசத்துக்குரிய வந்த முழு பழக்க வழக்கமும் கூட்டாளி நபிசல்லி அவர்களை நேசிச்சவர் அவர்களை போல வாழ யோசிப்பார் எப்படி நபி ஆடி அணிந்தாங்க இந்த முடி விஷயத்துல இந்த சாயம் போடுறது மட்டும் தலையங்கமா இருக்கிறதுனால நான் அதை சொன்னேன் அது இல்லாம முடி வளர்க்கிற விஷயம் அதில நம்பியோட வாழ்க்கையில் இருக்குது எவ்வளவு முடி வளர்க்கலாம் முடி வெட்ட நேரம் எப்படி முடி வெட்டணும் முடி எப்படி வாடுறது முடி வாடுறதும் சுன்னத்து சுபஹான் அல்லாஹ் முடி வாடுற விஷயத்தை நபி ஸல்லல்லாஹு அலைஹி சொன்னாங்க நீங்க எந்த நாளும் முடி வார வாரம் வித்து விட்டு முடி வாருங்க அப்படியே முடி வார நேரம் நடுவால பிரிச்சு ரெண்டு பகுதியாக முடி வாரணும் முதலாவது வலது செய்த வாரம் இது சுன்னத்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வீட்டு வாசல்ல கதவுக்குள்ளுக்காலே ஒரு கண்ணாடி வச்சிருப்பாங்க வெளிய போற நேரம் அந்த கண்ணாடிக்கு முன்னால வந்து தன்னுடைய முடிகளை அப்படி பார்த்துட்டு தாடிகளை சரி பார்த்துட்டு சரிபார்த்துட்டு அப்ப அது முடி முடிவார விஷயம் இப்படி நூத்துக்கு நூறு நபிசல்லி அவர்களை பின்பற்றக்கூடியவர்கள் அவர்களை தேடி நீங்களுக்கு நிறைய வழிகளை ஆனா அந்த அடிப்படையில நபி சொல்லாமோட ஆடை எப்படி இருந்துச்சு நபி சொல்லாஹு அலிவஸ்லம் அவர்களுக்கு மிக விருப்பமானதாக என்ற ஆடை

அது கமீஸ் இருந்து வந்தது கமீஸ் என்றால் குளர் வை இருக்கும் அதோட கை மணிக்கட்டு வரைக்கும் இருக்கும் அதில் நீட்டம் சாக்குடைய என்னோட காலுடைய நடு வரைக்கும் இருக்கும் அது கமீஸ் அதுக்கு மேலான நிமிஷத்தில் எல்லோரும் இன்னொரு உடுப்பாங்க ஜுப்பா அப்படி அது ஜுப்பா வந்து அதுக்கு குளர் அடிக்காது நடுவாக நடுவாக தெச்சடிக்காது அது கோர்ட் மாதிரி மேலால் உடுக்கிறது

இதென்ன உடுப்பு இஸ்லாம் சொல்லுது அவரத மறைக்க தானே இதெல்லாம் அரபியல் உடுத்தாங்க அப்படியே இது அவங்கள்ட்ட கலாச்சாரம் என்று சொல்லுவாங்க அப்படிதானே அந்நியத்தல் தாடி வளர்த்தண்டி ஒரு யூதன் தாடி வளர்த்தண்டி நாங்க தாடி வளர்க்காம இருக்கிறா அது வேற இது வேற நபிசல்லி செல்லம் அவங்க இப்படி உடுத்திருக்கிறாங்க அவங்களுக்கு இந்த உடுப்பு விருப்பமாக இருந்துச்சு சில பேர் சொன்னாங்க அவங்க அரபு நாட்டுல பிறந்தவனால அந்த விடு கொடுத்தாங்க அவங்க யூகேல சரி பிறந்த டெனி காலச்சி விடுத்தீவா அல்ல பாதுகாப்பு உடுப்புல நிறைய விஷயம் இருக்குது அவுரத் என்ற நேரம் பாருங்க பெண்கள் தௌரத்தை பத்தி நாங்க நிறைய பயம் கேட்டுக்கிறோம் பெண்கள் தௌரத் என்னது அவங்களோட மேல் ஷேப் விளங்குற மாதிரி உடுப்பிக்க கூடாது அல்லது அந்த உடுப்பு மெல்லிசாக இருக்க கூடாது உடம்பு விளங்குற அளவுக்கு கூடாது அது பெண்களுக்கு என்ன நாங்க சொல்றோம் சரி அப்படிதான் ஆண்களுக்கு என்ன ஆண்களுக்கும் அவுர தீக்குது ஆண்கள் அவுரத்தான் தொப்புல் இருந்து முட்டுக்கால் வரைக்கும் அந்த முட்டுக்கால் வரைக்கும் ஆண்களும் ஒட்டின உடுப்பு உடுக்க தான் பொட்டம் உடுக்கிறதும் டெனி உடுக்கிறதும் நாங்க பழகிட்டோம் அது உடுக்கிறா இல்லையாண்டு நாங்க நாங்க தான் முடிவு எடுத்துக்கொள்ளோம் நாங்க உடுக்கிற உடுப்புல விலங்குதா இல்லையா எங்கட ஊரத்து வெளியே விலங்குதா இல்லையா கண்ணாடிக்கிற நின்று பாரு எங்கட தொட விலங்குதா நாங்க மெல்லிசா உடுத்த விலங்குதா இல்லையா அது நான் சொல்ல தேவல்ல தெரியும் அதுக்கு தான் அவுரத்து சொல்றது அவுரத் வெளியாங்க ரெண்டு விஷயமே ஒன்றே ஆடையை நீக்கி நேரடியாக விளங்குறது இன்னொன்று ஒட்டி நாடைகள் உடுத்து அந்த அவுரத்துடைய வடிவ வெளியே காட்டுறாள் அது பெண்களுக்கு மட்டுமா ஆண்களுக்கு இல்லையா ஆண்களுக்கு தான் இருக்குது ஆனா இந்த கமீஸ் உடுக்கிறவங்க இசார் உடுக்கிறவங்க அதுல இருந்து பாதுகாக்கப்பட்டுருவாங்க இசார் அன்னா சாரன் நெவிசல்லல்லாஹ் வழியோ அவர்கள் சொன்னாங்க நீங்க வெள்ளை உடுப்புடுங்க வெள்ளை உடுப்பு வைன்னாஹா அத்தோஹா அத்துயபு

எல்லா நேரங்கள்ல இல்லாட்டியும் சில முக்கியமான நேரங்கள்ல ஆவது ஜும்மா தினங்கள்லயாவது ஆனா ஒரு ஒரு காலம் ஒரு பத்து இருபது வருஷத்துக்கு முன்னாள் உள்ள காலத்தை பாருங்க அதிகமான பேர் ஜும்மா கண்டு வெள்ள சேத் வெள்ள சாரம் வச்சு வெள்ள வெள்ளோடு கொடுக்கிறது எல்லா நேரங்கள்லயும் விரும்பத்தக்கது ஆனா நாங்க வேலைகளுக்கு போவோம் வெள்ளோடு கொடுத்து அவச ஊத்தி ஆங்கிடும் அப்படி என்ற பள்ளிக்கு வாரத்து டைம்லயே ஆவது ஜும்மாக்கல்லையாவது சின்னங்கள்லையாவது எங்களுக்கு தெரிவு செஞ்சு கொள்ளலாம் ஜும்மா கல்லையாவது அவர்கள் பச்சை ஒரு நாள் அழிததை நாங்க நபிசல்லா அலுவலாம் அவர்களுக்கு கருப்பு வச்சு கொடுத்தோம் கருப்பு கமி சொல்லி கருப்புறாங்க நபிசல்லா ஒரு நாள் அதை உடுத்தாங்க உடுத்தாங்க ஒரு நாள் அது வேறு அந்த வேர்வையின் மூலமாக அந்த கம்பளியுடைய நாத்தம் வந்துச்சு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அப்படி கால்டி போட்டாங்க. அதனால உடு இல்ல கருப்புடுப்பு நவியன் கொடுத்துக்கிறாங்க. ஆனால் தனி சிகப்பு கலர், தனி மஞ்சள் கலர் அது ஆண்களுக்கு சொந்தமான கலர் அல்ல. ஒரு நாள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் ஒரு உடுப்பு வஞ்சி மஞ்சள் கலர் உடுப்பு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் போர்வைய அலி ரலிவங்கட்ட கொடுத்தாங்க. அவர் பெய்து விடுத்து வந்தாரு நபி அவன் சொன்னா என்னப்பா இது விடுத்து வந்திருக்கிறாய் நான் அதுக்கா தந்தன் நான் இதை தந்தது உங்களோட பெண்களுக்கு முந்தானை கொடுக்குறது நான் தந்தேன் உங்களுக்கு அவ பெண்களுக்கு கொடுக்கலாம் ஆண்களுக்கு கொடுக்கலாம் தனி சிகப்பு நபிசல்லா அலையம் அவர்கள் சிகப்பு போர்வ போத்தின் ஒரு போர்வையில் இருந்தாங்க மிகவும் அழகா இருந்துச்சுன்னு இருந்துச்சு சொல்றாங்க ஆனா அந்த போர்வையில வெள்ளை கோடுகள் போடப்பட்ட இருந்துச்சு அப்படியே உங்களுக்கு தெரியும் இப்ப மக்கா சவுதிகளுக்கு போயிட்டு வாரவங்க ஒரு தலைப்ப ஒன்று கொண்டு வருவாங்க அந்த தலைப்ப சவுதி தலைப்பால சோப்புகளை தலைப்ப ஒண்டிக்கும் சோப்புகளை தலைப்பால வெள்ளை நூலால டிசைன் போட்டிக்கும் அப்படி வாருதானே இது நபி செல்லல்ல அலே செல்லம் அவங்களோட காலத்துல இருந்து அவர்களுக்கு மிகவும் விருப்பமான ஒரு கலர் அது அதை நபி அவங்க அதை போட்டு இப்பவங்க மிச்சம் பசந்தாயிப்பாங்க தான் இப்ப அந்த பகுதிகள் இன்னும் அந்த தலைப்பு அதே கலர்ல இருக்குது நபிசல்லா அலிசல்லாம் அவர்கள் பச்சை கலர் ஆடையும் உடுத்திக்கிறார் கலர் பச்சை கலர் ஆடையில இன்னும் சொன்னாங்க ஆண்களுக்கு உடுக்க முடியாத பட்டு பட்டாடைகள் இந்த உம்மத்துல ஆண்களுக்கு அல்ல ஆறமாக்கி வச்சுக்கிறார் பட்டாடு ஆண்களுக்கு உடுக்கிறார் அதே போல ஆடையில இஸ்ராப் செய்கிறது ஆடையில் அளவு கடந்த செலவழிக்கிறது அதையும் தடை செஞ்சா வசதி உள்ளவர் எளிமையான ஆடை உடுக்கிறதையும் தடை செஞ்சாங்க ஒரு மனிதர் உடுத்திக்கிறாரு கேட்டாங்க உங்கள்கிட்ட சல்லிங்கி தானே ஓ இருக்குது எவ்வளவு என்கிட்ட ஆடு இருக்குது ஒட்டகம் இருக்குது மாடு இருக்குது நபி நபிசன் அல்லாஹ் மகானுவ விரும்புறான் அவன் நியமத்துகள் அதிகாரிகள்கிட்ட வெளிப்படுறது அதனால கொஞ்சம் நல்லா உடுங்க அப்படி என்ன அப்படி என்று சொல்லி பகட்டு வரையும் ஆடை எடுத்துருவாங்களோ ரெண்டு அர்த்தமே ஒன்றே ஆடை நாட்டம் இல்ல பிரபல்யத்தை யார் விரும்புகிறாங்களோ அல்லாஹ் கியாமத்துல கேவலத்துடைய ஆடை அல்லா அவருக்கு போத்துவான் அப்படி ஆனா அது இல்லாம சில பிரபல்யமாகறதுக்கு இந்த உடுப்புடுத்து போனா நாலு பேர் என்னைய மதிப்பாங்க என்னைய புகழுவாங்க என்று எண்ணத்தோட யார் உடுப்பாங்களோ அல்லாஹ் கியாமத்துல கேவலத்துடைய உடுப்பு அல்ல அவனுக்கு உடுப்பட்டுவான் அப்படியா அதனால பட்டாடைகள் ஆண்களுக்கு தடை செய்யப்பட்டிருக்கு பெண்களுக்கு உடுக்கலாம் ஆனால் சில நோய்கள் இருந்தால் அவர்களுக்கு பட்டாடு உடுக்கலாம் சில பேருக்கு நபி நபிசல்ல அழைச்சும் அனுமதியும் கொடுத்திருந்தார் அப்ப எங்கட ஆடைகள் விஷயத்துல எங்களுக்கு என்ன செய்யலும் ஆடைகளை மிக முக்கியமாக வெள்ள ஆடைகள் நபிசல்லா அலிஸ்லாம் அவர்களுக்கு விருப்பமானதே அவர்கள்ட்ட வெள்ள ஆடைகள் அதிகமாக இருந்துச்சு நபி அவர்கள் அதிகமான நேரங்கள் வெள்ள ஆடைகள் உடுத்திருக்கிறார் ஒரு ஜுப்ப ஒன்ற பிரத்யேகமாக வச்சிருப்பாங்க அந்த கமீஸ் என்ன செய்வாங்கன்னா மிக முக்கியமான வெளியூர் காரர்கள் சந்திக்க வந்தா அந்த உடுப்பிடிச்சிட்டு போவாங்க ஆனா இப்படியும் சொல்லிக்கிறாங்க என்னது ஆடை விஷயத்துல சாதாரணமாக நடந்து வரும் சொன்னாங்க இன்னல் பதாதத்தை மின்னல் ஈமான் ஆடை விஷயத்துல லேசாக நடந்து கொள்வது ஈமான் என்னும் உள்ளது ஆடை லேசாக நடந்து கொள்றது ஈமான் உள்ளது என்று ரெண்டு தடவை சொன்னாங்க நபிசெல்லா செல்லம் அவர்கள் இந்த ஆடை விஷயத்துல அவங்க தலப்ப விருப்பமாக இருந்துச்சு தலப்ப கெட்டுவாங்க சாரம் கொடுப்பாங்க கீழாட மேலாட் சின்ன காலத்தில் பழக்கம் நபிசெல்லாம் இருந்துச்சு தலப்ப கெட்ட பழக்கம் தலைப்பை கட்டினாங்கன்னா நாங்கன்னா தலைப்பாட ஒரு ரெண்டு ரெண்டு துண்டு ரெண்டு கத்திஃபுக்கு தோல் பட்டைக்கு நடுவுல போடுவாங்க சில கட்டங்கள்ல ஒரு துண்ட முன்னு காலையும் இன்னொரு துண்ட நெஞ்சிலையும் போட்டு கொள்வாங்க தலைப்பை கட்டினா அந்த ஜவஹர் அலி அல்லாமோட பிள்ளைகளுக்கு அவங்க தலப்பா கட்டி விட்டுட்டு அந்த தொங்குற கடை துண்டு ரெண்டையும் ஒண்ட முன்னுக போட்டாங்க உண்டாபடியே முன்னுக போட்டாங்க போட்டாங்க இப்படி தலைப்பை கெட்டது இது சுண்ணத்தான் என்னோட சகோதரர் கேட்கிறாரு தலைப்பை கேட்டது சுண்ணத்தா இல்லாட்டி இந்த ஜுப்பட உங்களோட யூனிஃபார்ம் ஆடி வைக்காது மௌலியமா யூனிஃபார்ம் ஆயிடுது மௌலியமா யூனிஃபார்ம் இல்ல சுண்ணத்து தலைப்பை கேட்டது எத்தனை ஹதிசல் வந்து இருக்குது கிட்டத்தட்ட இருபத்தி எட்டு ஹதிசல் வந்து இருக்குது தலைப்பை கேட்ட சம்பந்தமா நபிசல்ல தலைப்பு அணிஞ்சிருப்பாங்க வெள்ள தலைப்பாவுடைய ஓரப்பகுதி அப்படியே தலையில போடுற எண்ணெயின் காரணமாக அது அப்படியே கருப்பு நிறமாக மாறிவிக்கும் என்ன போடுறது தலை முடிகளை பராமரிக்கிறது இது எல்லாம் அதிஸ்கல்ல அதிகமா வந்திருக்கிறது அதனால நாங்க இந்த விஷயத்துல எல்லாத்தையும் படிக்கிறது கருத்து வேறுபாடுகளை நோக்கம் நாங்க எடுக்கிற பிரயோசனம்டா என்னண்டா எங்களுக்கு என்ன செய்யலாம் முடிகள் நிறைச்சிருந்தா வீட்டுல போயிட்டு மஷூரா பண்ணி சுங்கத்தை ஹயாத்தாக்குற அமைப்புல எங்களுக்கு மருதோண்டியின் மூலமாக சாயம் போட்டுக் கொள்ளலாம் ஆனால் கருப்பு சாயம் போடுறத நாங்க முற்றாக தவிந்து கொள்ளணும் மற்றவர்களுக்கும் நாங்க அதை தடை செய்யும் இரண்டாவது ஆடைகள் விஷயத்துல நபிசல்லாம் அவர்கள் விரும்பிக்கிறாங்க விரும்பிக்கிறார் அப்ப எங்களுக்கு என்ன செய்யலாம் நபிசல்லாம் விரும்பின கலரான வெள்ளை ஆடைல இதுக்கு புறம் நாங்க உடுப்புகள் வாங்குற நேரம் வெள்ளைக்கு வாசான வெள்ளையான ஆடைகளை நாங்க வாங்குறது அது வேறொன்றுக்கும் இல்ல நபிசுல்லாஹாலே செல்லும் அவருடைய சுண்ணத்தை அயா தாக்கணும் அவர்களை போல என்ட வாழ்க்கை மாறணும் என்பதற்காகவே நாங்க அப்படி செய்யறோம் நபிசல்லல்லா புதிய உடுப்புட எடுத்தாங்கண்டா அந்த உடுப்புட பேரை சொல்லுவாங்களா தொப்பி தலப்பா ஜுப்பா கமீஸ் என்று பேரை சொல்லிட்டு அதை உடுப்பாங்க உடுத்துட்டு ஓதுவான் கூட ஓதுவாங்க அஹமதுல்லாஹ் அதி கசானி வச அலுக மசுனி அபிஹி

அந்த உடுப்பெடுத்து அவுதுமில்லா என்ன ஷைத்தான் என்று சொல்லி உதறி அந்த உடுப்புகளை நான் உடுக்கணும் ஏனென்றால் மிச்ச காலம் பாதிக்காத உடுப்புகள்ல ஷைத்தான் தங்குவாங்க அதனால அந்த உடுப்புகளை நான் அதிகமா உடுப்பு வெச்சு கொள்ளவானவென்றது எல்லாமே எங்கட நளவுதான் ஒரு வீட்டுல அஞ்சு பேர் படுத்தா அஞ்சு தலவாணி ஆறு தலவாணி ஆறு கச்சி தான் இயக்குவான் அஞ்சு பேருக்கு யாரு விருந்தாளி வந்தா அவரு கொண்டு அது இல்லாம நாங்க கூட வச்சோம் என்றா அவைகளை மிச்சம் நாங்க அவதானிச்சு கொண்டிருக்கிறோம் கிழமை குறுக்க எடுத்து அதை தொடச்சி தட்டி திரும்ப மடிச்சு வைக்குவோம் இந்த ஆடைகள் அப்படியே வைக்கப்படுற நேரம் அதுல செய்தான ஊசலாட்டம் அதுல உண்டா அதுக்கப்புறம் அந்த உடுப்படுத்துக்கணும் போயிட்டு அவருக்கு தொலை மனசு இல்லாமல் ஆகும் என்ன சரி பேரு தலை சுத்தி விழுவாரு பயந்துடுவாரு பிள்ளைகளுக்கும் அப்படிதான் நிறைய கல்யாண வீட்டுக்கு புழால கொண்டு போயிட்டு நிறைய பிள்ளைகள் பயந்து மோபன் நினைக்கிறது தெரியுமா போனதுல கண் பட்டிக்கும் வாய்ப்பு இருக்குது கண் படையிலும் ஆனா அந்த உடுப்ப போன வருஷம் கல்யாணத்தை கொடுத்து உடுப்ப இப்ப உடுப்பட்டிக்கிறா ஒரு துவாவுமில்லை ஒன்றுமில்லை அது அப்படியே மடிக்கிறேம் இல்ல அயன் மடங்கிறமே நிவித்திய வச்சிருந்தது அதை எடுத்து உடுத்ததோட அதனுடைய சேத்தனுடைய குணங்கள் புள்ளையில் ஏற்படும் அதனால அந்த விஷயங்களை நாங்கள் என்ன செஞ்சு கொள்ளணும் ஆடைகள் விஷயத்துல நாங்க அந்த விஷயங்களையும் பேணல் ஆகிக்கணும் இது மட்டுமல்ல இதுல எல்லா காரியங்களையும் நவிசல்லா அலிசிம் அவர்களை நூற்றுக்கு நூறு பின்பற்றி வாழ்ந்து கியாமத்துடைய நாளையில் அவர்களோடு எழும்பி அவர்களோடு சுவரத்தில் இருக்கக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹா குசு மகானு எங்கள் அனைவர்களுக்கும் அல்லாஹ் தந்தல்வானாக